வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சாரிங்க, இந்த வீடியோ வந்து ஒரு நேற்று முந்தா நாளே போட வேண்டிய வீடியோ. கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சு, என்னால் சுத்தமாக முடியல, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எதை பற்றி ஒரு 4 விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். TVK சம்மந்தப்பட்டது. அவங்க வந்து சமத்துவ CHRISTMAS கொண்டாடினாங்க, அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவங்க அஜிதா ஆக்னல் அப்படிங்கிற வந்து காரை மறித்து தகராறு பண்ணாங்கல்ல, அந்த விஷயம் பார்க்கலாம். அப்புறம் ஜனநாயகன் வர்சஸ் பராசக்தி, அதை பற்றி பார்க்கலாம். ப்ளஸ் வந்து OPS வந்து TVKல இணையிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். இது நாளை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சமத்துவ CHRISTMAS. நம்ம சமத்துவ பொங்கல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி வந்து சமத்துவ CHRISTMAS பண்ணியிருக்கிறாங்க TVK சார்பில், மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு ரிசார்ட்டில். அதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா மதத்தினரும், அதாவது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் சொல்லி மத வேறுபாடு, ஜாதி வேறுபாடுலாம் இல்லாமல் எல்லாம் சேர்ந்து ஒரு CHRISTMAS கொண்டாடுற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து தினத்தூது ராஜா, அப்புறம் ஆற்காடு நவாப் முகமது அலி, அப்புறம் நிறைய பிரம்மகுமாரிகள் இயக்கம் அதுங்கலேருந்து, அப்புறம் வந்து பாஸ்டர்ஸ்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த பொதுமக்களும் கலந்துக்கிட்டாங்க, தொண்டர்கள், அதாவது தொண்டர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. நல்லா இருந்தது. எல்லாருமே வந்து ஸ்டேஜில் அவங்களாம் உட்காந்துருந்தாங்க. கீழே இவங்க வந்து செங்கோட்டையன் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், இவங்க ராஜ்மோகன், நிர்மல், இவங்களை வந்து கீழே வரிசையில் உட்காந்துருந்தாங்க. அவங்க மட்டும் ஸ்டேஜில் உட்காந்துருந்தாங்க. எல்லாம் பேசுனாங்க. எல்லாம் பேசுகிறப்ப ஒரு நல்ல ஒரு ஆதரவாக பேசுனாங்கன்னு வச்சுங்களேன். அதில் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சிறுபான்மையினருக்காக நிறைய பிரச்சனைகள் வந்து நாங்கள் எவ்வளோ போராடணும் தீர்க்கத்துக்கு, அரசாங்கம் எங்களுக்கு வந்து அரசாங்கத்திட்ட போராடணும், கண்டிப்பாக எல்லாம் முடியல, கிடைக்கல, அதனால் இனிமே வர்றவங்களாச்சும் நல்லது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. அதே மாதிரி இவருடைய பொறுமை, இவருடைய வந்து விஜய் பற்றி ப்ரைஸ் பண்ணி பேசுனாங்க நல்லாவே. ஒரு இதுன்னா ஒரு தலைவர்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டேஜ்லேயே எல்லாரும் உட்காருவாங்க. ஆனால் இது ரொம்ப ஆர்கனைஸ்டாக அவங்களாம் நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக கீழே உட்காந்துட்டாங்க. ஒரு தலைவர் மட்டும் மேலே உட்காந்துருக்காரு. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்குது. அதே மாதிரி நாங்கள் எல்லாம் பொன்னாடை பூர்த்தி எல்லாமே பொக்கேலாம் கொடுத்து நம்ம பூங்கொத்தெல்லாம் கொடுத்து வரவேற்கலாம்னு இருந்தோம். அவரும் வந்து எங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப வந்து புகழ்ந்து சொன்னாங்க. அதே மாதிரி வந்து இவங்க வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி நல்லது பண்ணுறதுக்கு நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம்னு சொல்லி பிரம்மகுமாரிகள் இயக்கத்துலேருந்து அவங்க பேசினாங்க. அப்புறம் வந்து இது வந்து அப்புறம் அதே மாதிரி வந்து எங்களுக்கு வந்து 234 தொகுதியிலையும் வந்து அவருக்கு வந்து நாங்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து எங்கள் சிறுபான்மையினர் மூலியமா எல்லாரும் ஆதரவும் இருக்குது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா பேசுனாங்க. ஸோ ஒரு சில விஷயம்லாம் சொல்கிறப்ப இவர் சொல்கிறப்ப வந்து ஓகே தேங்க்ஸுமா சொல்லிட்டு அவ்வளோ பணிவாக வந்து எழுந்து நின்று கூட திருப்பி திருப்பி ஒரு சொல்லிட்டு இருக்க ஆதரவு உண்டு எல்லாம் சொல்கிறப்ப ஒரு தடவை எழுந்து நின்னே வந்து வணக்கம் ரொம்ப thanks மாதிரி விஜய் சொல்லிட்டாரு. ஸோ அவ்வளவு ஒரு பொறுமையாக ஒரு ஒரு பொறுப்பாக ஒரு பெரியவங்களுக்கு அந்த ஒரு மரியாதை அப்படிங்கிற மாதிரி பேசி அவர் சொன்னார். ஸோ எல்லாருமே ஒவ்வொருத்தரும் நல்லாவே பேசுனாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் வந்து குழந்தைங்கள்லாம் வச்சு கேக் கட்டிங் பண்ணாங்க. பெரிய ஒரு கேக் வச்சு அதை குழந்தைங்களோட விஜய் வந்து கட் பண்ணார். ஒரு கண்ணாடி ஒன்று போட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இடத்துல வந்து அவர் ஒரு நடிகராகவும் தெரில, ஒரு பொலிட்டீஷியனாகவும் தெரில, குழந்தைங்களோட குழந்தைங்களா ஒரு குழந்தை மாதிரி அவ்வளோ சின்ன பையனாக ஆன மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ இந்த இடம் வந்து நம்மளுக்கு எல்லாமே ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அங்கே எல்லாருமே அவ்வளோ ரசித்து பார்த்தாங்க. அந்த குழந்தைங்களுக்கு கேக், அந்த குழந்தைங்களோட கையை வச்சு கட் பண்ண வைக்கிறதாகட்டும், ஒவ்வொரு குழந்தைக்கும் கேக் ஊட்டி விடுறதாகட்டும், வந்தவங்களுக்கும் கொடுக்கறதாகட்டும், ஒரு கட்சியோட தலைவர் இவ்வளோ இந்த TVK பற்றி அவ்வளோ தூரம் தமிழ்நாடே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கு கட்சி அப்படிங்கிறப்ப, அந்த இதெல்லாம் இல்லை இவரா அவரு அந்த கட்சியோட தலைவரா அவரு அப்படிங்கிற மாதிரி இவரு அவரு அப்படி அந்த மாதிரி ஒரு குழந்தையாயிட்டு ஒரு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சின்ன குழந்தையாகி அவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணி குழந்தைங்களோட ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த குழந்தைங்கள தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பழைய விஜயை பார்க்குற மாதிரி இருந்தது, நம்ம ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து எல்லாருமே ரசித்து எல்லாருமே பாராட்டினாங்க இந்த மாதிரி நிகழ்வுக்கு. இதெல்லாம் அவ்வளோ நல்லா நடந்ததுங்க இது. அப்புறம் வந்த குழந்தைங்களாம் gift கொடுத்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறப்ப. இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்ததாக என்னென்னா, இதுக்கு ஒரு திருஷ்டி பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவாங்களா, அது மாதிரி தான் வந்து அந்த அஜிதா ஆக்னலோட இது நடந்தது. இது வந்து யாருமே எந்த கட்சியிலும் இது மாதிரி பண்ணி நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். 1000 பிரச்சனை இருக்கலாம், எல்லா கட்சியிலையும் வந்து உட்கட்சி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வெளியில தெரியாமல் எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து உள்ளார வந்து போய் பேசணும் பண்ணணும். ரோடுக்கு வந்துட்டு இது மாதிரி வந்து தகராறு பண்ணுற மாதிரி இருக்கிறது பார்க்க சுத்தமாக வந்து உண்மையிலே இவங்கெல்லாம் வந்து அந்த கட்சியில வந்து இருக்கிறாங்களா, அந்த கட்சியோட அவ்வளவு தொண்டர்களா, அந்த நிர்வாகியா, பொறுப்பாளரா இப்படியா இருப்பாங்க அப்படிங்கிற. ஏன்னா ஒரு கட்சியில வந்து நம்ம ஐக்கியமாகி அந்த கட்சியை பிடிச்சி அந்த கொள்கை எல்லாமே பிடிச்சி தலைவருக்கு வந்து நம்ம சப்போர்ட்டா இருக்கணும், எல்லாம் கட்சி நம்ம ஜெயிக்கணும் போகணும், நம்ம ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி தான் அதில் சேருவாங்க கட்சியில. அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு மாவட்ட செயலாளர் பதவி வந்து எனக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுனால அதுக்காக இவ்வளவு தூரம் பண்ணி நம்ம பாருங்களேன், நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க வீடியோவை. வர்ற காரை வந்து யாராவது வந்து இப்படி பிடிச்சி நிறுத்துவாங்க எல்லாரும் சேர்ந்து. அவங்க அந்த லேடியும் அந்த அஜிதா ஆக்னல்னு சொல்ற அஜிதா இருக்காங்களா, அவங்களும் சேர்ந்து நிறுத்துறாங்க. இது எங்கேயுமே பார்த்தது கிடையாதுங்க. ரொம்ப நம்மளுக்கே பார்க்கறதுக்கே வந்து நல்லாவே இல்லை. அதே மாதிரி எங்கேயுமே யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இது மாதிரி ரோடுக்கு வந்து அது கேமரால வந்து எல்லாரும் அது எல்லா மீடியாலையும் போகுது. அப்போ அவருக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது அந்த இடத்துல அவர் பண்ணப்பறம் அவர் நிறுத்தி இறங்கி பேசுவாரா? யாராவது பேசுவாங்களா சொல்லுங்க? இவ்வளோ நிற்கிறப்ப அந்த இடத்துல உள்ளார கட்சியோட தலைவருங்க இறங்கி எப்படி பேசுவாங்க? அப்புறம் பவுன்சர்ஸ், அங்கே செக்யூரிட்டி எல்லாம் சேர்ந்து எல்லாரையும் தள்ளிட்டு வழி விட்டாங்க. அவர் வீட்டிலேருந்து கிளம்பி வராரு பனையூர் அலுவலகத்துக்கு. அவங்க வர்றப்ப அவர் வராருன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த மாதிரி மறியல் பண்ணி அப்புறம் கார் உள்ளார போயிடுச்சு. என்ன பிரச்சனைனா பலவிதமாக பேசுகிறாங்க, எது நம்ம கரெக்டுன்னு தெரியல. ஆனால் வந்து இவங்க அண்ணன் வந்து பில்லா ஜெகன் அப்படிங்கிறவர் தான் இந்த அஜிதாவோட அண்ணன். அவர் வந்து விஜய் ரசிகர் மன்றம் மக்கள் மன்றமாக இருந்ததில்ல, அப்பயே அது தலைவராக ஒரு மாவட்டத்து தலைவராக வந்து ரொம்ப வருஷமாக இதுலேயே பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிப்பார். இவர் டிஎம்கே சேர்ந்தவர் போல இருக்கு. அதனால அவர் டிஎம்கேக்கு போயிட்டார். போனதுனால அவர் சிஸ்டரை வந்து இங்கே நீ பார்த்துக்கோன்னு சொல்லி விட்டுட்டு அஜிதாவை இங்கே விட்டுட்டு போயிட்டார். ஸோ 2 வருஷமா 2.5 வருஷமா அவங்க வந்து இந்த கட்சியிலே இருக்கிறாங்க. அப்போ கட்சியிலே இருந்ததுனால இவங்க அண்ணன் விட்டுட்டு போனாலும் நிறைய பேர் வந்து இவங்க சொல்றபடி வந்து கேட்டுட்டு நடந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆதரவாளர்கள்லாம் இவ அஜிதாவோட ஆதரவாளர்கள்னு வச்சுங்களேன்.
இப்போ நிறைய பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு பேருக்கும் சில பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து இவங்க சொல்கிறத கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அண்ணன் பில்லா ஜெகன் விட்டுட்டு போனாரு பொறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து சஜி அப்படிங்கிறவரை தூத்துக்குடி அண்ட் திருநெல்வேலிக்கு அப்போ மாவட்ட செயலாளர் நியமிக்கலை. ஸோ பொறுப்பாளராக இருக்க சொல்லி TVK சார்பில் நியமிச்சுக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, இழிவாக பேசுறது, இதெல்லாம் வந்து கட்சி தலைமைக்கும் வந்து அவர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, சஜிங்கிறவர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாருன்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, எல்லா மாவட்டத்துக்கும் செயலாளர் போடுறதுக்கு அப்புறம் தூத்துக்குடிக்கெலாம் போடாமல் இருந்தது. 8 மாவட்டத்துக்கு போடாமல் தூத்துக்குடிக்கும் போடல. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மற்ற இவங்க போடலன்னொன்னே இது சாதகமாக வச்சுக்கிட்டு நான் தான் இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே பேனர்லாம் வச்சுக்க வேண்டியது, நிறைய ரீல்ஸ்லாம் போடுவாங்கன்றாங்க. இவங்க ஜில்லா ஜெகன் சிஸ்டருங்கனால யாரும் கேள்வியும் கேட்க முடியல. ரொம்ப வருஷமா அவர் வந்து இந்த மக்கள் மன்றமாக இருந்தது, நற்பணி மன்றம், விஜய் நற்பணி மன்றம், மக்கள் மன்றமாக இருந்ததுல அதில் இருந்திருக்காங்கனால யாரும் ஒன்று போய் கேட்கறதுக்கு தயங்கினாங்க அப்படின்றாங்க. ஸோ இப்படியே தான் இருந்திருக்கிறாங்க. நிறைய ரீல்ஸ்லாம் போடுவாங்க, நிறைய எல்லாருக்கும் இது எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கறது, இவர் பர்த்டே அன்னைக்கு அப்படிலாம் பண்ணி அதெல்லாம் ரீல்ஸ்லாம் எடுத்து போடுவாங்க அப்படின்றாங்க. ஆனால் நான்லாம் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னென்னா, மாவட்ட செயலாளர் வந்து இந்த மீத மாவட்டத்துக்குலாம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் கிடைக்குது இவங்களுக்கு. ஸோ எல்லாரையும் வர வர சொல்லி லெட்டர் அனுப்புகிறாங்க. ஆனால் இவங்களுக்கு லெட்ரு வரல, அனுப்பலை. உடனே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஆதரவாளரோட வந்துருக்குறாங்க. வந்து நான் இங்கே பார்த்து பேசணும், அவங்ககிட்ட தலைவரை பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து காரை வந்து மறிச்சுக்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா, கலைஞர் டிவிலாம் எதுக்குமே வரமாட்டாங்க, எந்த பனையூர் விஷயத்த நடந்தாலும் எந்த இதுவும் வராது மீடியா, ஆனால் இது கண்டிப்பாக வந்துட்டாங்க. ஸோ இது என்னவா இருக்கும், மற்ற கட்சியோட சூழ்ச்சியாக இருக்குமா அப்படிலாம் பேசுகிறாங்க. நம்மளுக்கு எதுவும் கரெக்டாக தெரியல, நம்மளுக்கு அந்த இடத்துல போய் என்ன நடந்து ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ அரசியல் இது மாதிரி நடக்குமா என்னன்னு கூட தெரியல. அது மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அவங்க இதாக இருக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த அளவு வந்து இப்போ ஒரு எல்லா இதுலையுமே வந்து ஒரு கட்சியில் வந்து உட்பூசல் இருக்கும், உட்கட்சி விவகாரம்லாம் இருக்கும், பிரச்சனை. எனக்கு ஒருத்தரை போட்டால் எனக்கு வரலம்பாங்க, ஆதரவாளர்கள் இருப்பாங்க, என்ன போல வரும் போகும், அது உள்ளுக்குள்ளேயே அவங்களே பேசி தீர்த்துப்பாங்க. தலைமையில் என்ன சொல்கிறாங்களோ கேட்டு நடந்துப்பாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ரொம்ப கோச்சிக்கிட்டு விட்டுட்டு கட்சியை விட்டு போவாங்க. இதுதான் நடக்கும். ஆனால் இது மாதிரி ரோட்டில் ஒரு காரை மறித்து பண்ணி இதெல்லாம் பார்க்கறதுக்கு யாருங்க ஒத்துப்பா, யாராவது பண்ணுவாங்களா? அப்போனா உனக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படின்னா இத்தனை வருஷம் 2 வருஷம் இருந்தோம்னா அதெல்லாம் வந்து அந்த உட்கார்ந்தவங்களாம் ஒரு தர்ணா மாதிரி பண்ணாங்க. அந்த ஒரு உள்ளார போனப்புறம் பனையூரில் அந்த அந்த வாசல்லே உட்காந்து ஒரு ரொம்ப நேரம் உட்காந்து தர்ணா மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் உள்ளார போய் வேலையை பார்க்குறாரு. அப்போ கூட என்ன சொல்கிறாங்க, நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து போட்டு நாங்கள் பண்ணதெல்லாம் பாருங்க, யாராவது பண்ணிருக்காங்கன்னு எடுத்து கூட இருந்தவங்களாம் போடுறாங்க. ஸோ இந்த எவிடன்ஸ்லாம் காமிச்சு என்னன்னா, அப்போனா கட்சியில் வந்து பதவி வேணுங்கிறதுக்காக தான் வந்து கட்சியில் சேர்ந்த மாதிரி இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இருந்துட்டு, ஏன்னா நிறைய பேர் இருக்கப்ப யாருக்கு கட்சி தலைமை கொடு, நம்ம நடந்துக்கிறோம், நடவடிக்கை எல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் வந்துருக்கும். ஸோ இவங்களை போட்டால் நல்லாயிருக்கும், இவங்களை போட்டால் நல்லாயிருக்கும், இவங்களுக்கு வேற பொறுப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ஐடியா பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே இது மாதிரி பண்ணிட்டு எனக்கு தான் எனக்கு தானே எப்படி கொடுக்க முடியும்? ஸோ அவங்க வந்து கட்சி நலனுக்காக அவங்க வந்து சரி இப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு நாள் வரும், வேற பொறுப்பு கொடுக்குறாங்களா அந்த பொறுப்பை வந்து நம்ம செய்யலாம். இப்போ கவர்மெண்ட்லேயே இருக்கிறாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்துறாங்க. ஸோ அதில் போய் அவங்க கரெக்டாக வேலையை செய்கிறாங்க. அது மாதிரி இதுவும் வந்து நம்மளுக்கு என்ன பொறுப்பு கொடுக்குறாங்களோ அதை நம்ம செய்யணும். இதே தான் எனக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிச்சு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாரும், இது வந்து அப்போ நீ வந்து அந்த பதவிக்காக தான் இவ்வளோ இருந்திருக்கிற போல இருக்கு, உண்மையிலே இல்லை. உண்மையிலேயே ஒரு தொண்டராக இருந்தீங்கன்னா நீங்க வந்து இப்படிலாம் பண்ண மாட்டீங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த இடத்துல கார மறிச்சு கண்டிப்பா தப்புங்க. அத பண்ணியே கூடாது. அத பார்க்குறப்பயே அவ்வளவு எப்படி இருந்துன்னு சொல்றது? என்ன ஒரு ஒரு இந்த கட்சியில நீ இருக்கிறியா? அப்படிங்கிற மாரி இருக்கு. அந்த கட்சி கார இப்படி பிடிச்சு நிறுத்துறாங்க. எல்லாம் பார்த்துருப்போம். அது கண்டிப்பா சரியே கிடையாதுங்க. அப்ப அவருக்கு வந்து என்ன ஒரு இவங்க மேல ஒரு இம்ப்ரஷன் வந்திருக்கும் சொல்லுங்க. இப்படிலாம் பண்றப்ப யாருக்கு கோவம் வராது? கண்டிப்பா கோவம் வந்திருக்கும் விஜய்க்கு. இப்படி பண்றது. அப்புறம் எல்லாம் ரொம்ப பவுன்ஸ் எல்லாம் செக்யூரிட்டிலாம் பதறிட்டாங்க. ஏன்னா, அவங்கள மீறி பண்ண அவங்களால ஒண்ணுமே பண்ணாம உடனே ரொம்ப அவசர அவசரமா எல்லாத்தையும் விலகி விலகி விட்டு உள்ளார போயிட்டாரு. அதுக்கப்புறம் நிர்மல்குமார் பேசுறாரு, ராஜ்மோகன்லாம் பேசுறாங்க. அவங்ககிட்டயும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு அவங்ககிட்டயும் சொல்ற பேச்சு கேட்கல. கார் வந்து வேலைலாம் முடிச்சுட்டு அவர் வெளில போறப்ப, அந்த அம்மா கூட்டு போய் பேசிட்டு இருக்கப்ப கார் வேகமா போயிடுது. அப்புறம் கார் போயிடுச்சுன்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்புறம் கடைசியில முடியிறப்ப என்னன்னா, நான் வந்து இதுக்காக தான் உழைச்சேன். நான் இங்கேயே இருப்பேன். கடைசி வரைக்கும் நான் TVKக்கு இருப்பேன் அப்படின்னு பேட்டி குடுத்துட்டு போறாங்க. போயிட்டாங்கன்னு நெனைக்கிறேன். இதான் மேட்டருங்க. இது ஆனா கண்டிப்பா வந்து ஒரு அந்த நல்லவா சமத்துவ CHRISTMAS நடந்ததுக்கு ஒரு திருஷ்டியா மாரி இப்படி நடந்து போச்சு. ஆனா இவங்க பண்ணது கண்டிப்பா தப்புங்க. எதுவா இருந்தாலும் உள்ளார உட்காந்து பேசி நம்ம தீர்த்துக்கணும் ஒழிய, ரோடுக்கு வந்து இது மாரி பண்ணது கண்டிப்பா வந்து ஒரு மறியல் பண்ணது ரொம்ப தப்பு. மேக்ஸிமம் அப்படி நிறுத்தி பேசணும்னா ஒரு நாள் முயற்சி பண்ணா அட்லீஸ்ட் கைய கீழ காமிச்சிருக்கலாம். கொஞ்சம் நிறுத்துங்கன்னு கைய வேணா காமிச்சிருக்கலாம். சொல்றேன் அது கூட தப்பு தான். எதுவா இருந்தாலும் உள்ளார போய் தான் பேசணும். ரோட்ல பண்றது கண்டிப்பா தப்பு தான். அத மீறி எக்ஸ்ட்ரீம் நீ போனா கூட கைய சப்போஸ் ஸ்டாப் பண்ணுங்கிற மாரி கைய வேணா நீட்டிருக்கலாம் ஒழிய, அதுதான் ஒழிய மேக்ஸிமம் பண்ணியிருக்கலாம் ஒழிய, மத்தபடி இது மாரி பண்ணது கண்டிப்பா வந்து தப்பு. அப்ப அவங்க என்ன ஒரு தொண்டருங்கிறதே புரியல. அது ஒரு மேட்டர். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து அந்த இவங்க இந்த படம் வந்து சொன்னோம் பார்த்தீங்களா? அதாவது இந்த ஜனநாயகன் வந்து நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு வந்து அக்டோபர் மாசம் ரிலீஸ் ஆகுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமே ஒரு 4, 5 மாசத்துக்கு முன்னாடியே வந்து ஜனவரின்னு சொல்லிட்டாங்க. ஜனவரி பொங்கலுக்கு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எலக்ஷன் வேற போறனால அந்த டயத்துல வரலாம்னு சொல்லிட்டாங்களோ, இல்ல படத்துல வந்து போஸ்ட் புரொடக்ஷன்ல கொஞ்சம் வேலை இருக்கனாலயோ தெரியல. ஜனவரி மாசம் 9ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்க இப்ப பராசக்தி வந்து பொங்கலுக்கு வரது சொல்லியிருந்தாங்க. அது வந்து 14th அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சடனா வந்து 10ஆம் தேதியே வருது அப்படின்னு மாரி சொல்றாங்க. இது வந்து என்னோட எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ஆச்சரியம்னா, ரொம்ப வந்து என்னடா இப்படி கிளாஷ் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு எந்த படம் ஓடும்? என்ன இது போட்டியா வருதா? அப்படின்னு சொல்லி பல விதமா ஃபுல்லா மீடியால எல்லாரும் சோசியல் மீடியால எல்லாம் இத பத்தி தாங்க ஃபுல்லா பேசிட்டு இருக்கிறாங்க. இது உண்மை. இதுக்கும் வந்து உண்மையான காரணம் கரெக்ட்டா தெரியல. ஒண்ணு அங்க புரொடக்ஷன் கம்பெனில பண்றாங்க. அவங்க தான் வந்து படத்த வந்து இவர் படத்துக்கு போட்டியா விடணும்னு சொன்ன மாரியும், சிவகார்த்திகேயன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்னு கேட்கிறப்ப, ஓகே அப்படின்னு சொன்ன மாரியும் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவரு தான் வந்து இந்த படத்த வந்து கண்டிப்பா அதுக்கு போட்டியா தான் வந்தாகணும். அது கூட போட்டி வந்து அதுல ரூ. 1 கூட கலெக்ஷன் வந்தா கூட நான் தான் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் மாரி காமிச்சுக்கலாம்ல. விஜய் அடுத்த நான் பீட் பண்ணிட்டு நான் தான் அடுத்த அப்படிங்கிற மாரி காமிச்சுக்கலாம். அதுக்காக இவரே தான் போராடி சிவகார்த்திகேயனே தான் போராடி கண்டிப்பா சீக்கிரமா முடிச்சு கிடிச்சு படத்த குடுத்து இந்த அது கூட வரணும் கண்டிப்பா அப்படின்னு இவரு தான் ரொம்ப சிரமப்பட்ட மாரி சொல்றாங்க. அது எது கரெக்ட்ன்னு உங்களுக்கு தெரியலங்க. இது மாரி தான் பேச்சு நம்ம ஏன் நேர்ல போய் நம்ம பார்க்கல. அதெல்லாம் வந்து 2 விதமான பேச்சு வருது. எதுவா இருந்தாலும் எது படம் நல்லாயிருக்கோ அதுதான் ஓட போகுது. ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் தியேட்டர் ஓனர்ஸும் ரொம்ப பாவங்க. ஏன்னா இப்போ வந்த படம் எதுவுமே சரியாக போகலைங்க. எதுவுமே போகாம ரொம்ப ரொம்ப லாஸ். அது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் எடுத்து பெரிய பெரிய படம்லாம் பண்ணி எல்லாமே லாஸ் ஆகி ரொம்ப லாஸாக இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு படம் வந்து நல்ல படமாக வந்து அதுதான் உங்களுக்கு காசு உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப இது வந்து 2 படமும் ஒன்றா வந்தால் ஒரு ஸ்க்ரீன் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். எப்படின்னா இவருக்கு வந்து பெரிய பெரிய ஸ்க்ரீன் கொடுத்த மாலு இருந்தால் பெரிய ஸ்க்ரீன் இவருக்கு கொடுத்துட்டா சின்ன ஸ்க்ரீன் அது வந்து ரெட் ஜெயண்ட் தான் வந்து இது பண்ணுறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க போல இருக்கு. ஸோ அவங்களுக்கு பெரிய இப்போ ஸ்க்ரீன் போனால் இவருக்கு சின்ன ஸ்க்ரீன் போகும். அதே மாதிரி சின்ன மால் இல்லாமல் சாதாரண தேட்டர்னா சில தேட்டரில் போனால் நல்ல ஷேர் வரும், நல்ல தேட்டர் இருக்கும். அதில் அங்கே வந்து அந்த படத்தை போட்டாங்க பராசக்தின்னா, இங்கே வந்து இந்த சாதாரண தேட்டரில் போட்டால் இங்கே சரியாக கூட்டம் வராது. ஸோ இது ஒரு கிளாஷ் ஆகும். அது இல்லாமல் 2 படமும் ஒரு கிளாஷ் ஆனால் அவங்களுக்கும் வந்து ஒரு படம் நல்லா ஓடுது, ஒரு சரியாக போகலன்னா அவங்க கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது. ஏன்னா சில பேர் வியாபாரிகள்லாம் இப்படி நல்லா ஃபெஸ்டிவல் வந்தால் சம்பாதிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற நிலைமையில முன்னையெல்லாம் அப்படி கிடையாது. ஆனால் இப்போ வந்து எந்த படமே ஓடல, நிறைய பணத்தை போட்டு நிறைய லாஸ் ஆயிருக்கனால அவங்களுக்கும் வந்து தேட்டருக்காரங்களுக்கும் வந்து ரொம்ப டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து இது மாதிரி 2 படம் ஒன்றா வரனாலும் என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஸோ எந்த படத்தை போடுறதுன்னு வந்து பிரச்சனையாகுமே பெரிய இடம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு கஷ்டம்தாங்க. இது வந்து கொஞ்சம் 14ஆம் தேதிங்கிறத அப்பயே விட்டுருக்கலாம். இதில் வந்து 2 பேரும் போட்டி போட்டுட்டு கடைசியில் வந்து எந்த படம் 2 படமே ஓடினா பரவாயில்ல. ஆனால் 2 படம் ஒன்றா வர்றாலும் ஒரு படம் தான் கொஞ்சம் சூப்பர் ஹிட் ஆகும் அப்படி. அதுவும் விஜயோட லாஸ்ட் படம் அது. அதனால கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் வேற கட்சி எந்த கட்சி பாகுபாடு இல்லாமல் விஜய் லாஸ்ட் படம் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க தான் கண்டிப்பாக வருவாங்க. அப்போ பராசக்தி என்ன ஆகும்னு தெரியல. ஸோ இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு. அது ஒரு விஷயங்க. அடுத்தது ஓபிஎஸ் சரி, ஓ பன்னீர்செல்வம் என்ன பண்ணுறாரு, அவர் ஏடிஎம்கேலேருந்து வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சுக்கிறாரு. அவர் என்னன்னா இப்போ வந்து எங்கே சேரலாம், எந்த கட்சியில் சேரலாம், எப்படி போகலாம் யோசிச்சுட்டு இருக்கப்ப என்டிஏ கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப அவங்க வந்து சீட்டு வந்து 3 தொகுதி தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இபிஎஸ் வந்து ஏடிஎம்கேல சேர வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டார். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப டிஎம்கே போகலாமா இல்லை டிவிகே போகலாமா அப்படிங்கிறப்ப அவங்க நிர்வாகிகிட்டே வந்து ஒரு கொடுத்து சீட் கொடுத்து அதில் ஓட்டு மாதிரி போட சொல்லிக்கிறார். எதுக்கு வந்து நம்ம போடலாம் அப்படிங்கிற அவங்களுடைய அபிப்பிராயம் கேட்போம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் பண்ணுவோம் சொல்கிறப்ப கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வந்து டிவிகேல தான் சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதாவும், இது வந்து டிஎம்கேக்கு வேணாம் கம்மியாக தான் வந்து சொல்லியிருக்கிறதாவும் ஓட்டு போட்டிருக்காங்க. அதை வச்சு என்ன சொல்கிறாரு, அப்போ டிவிகேல வந்து நம்ம சேர்ந்து அந்த கட்சியில் சேரல, இவரும் அவரும் சேர்ந்து அலையன்ஸாக வந்து நம்ம போட்டி போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ப்ளஸ் வந்து அது தொகுதி வந்து நிறைய தொகுதி 30 தொகுதிக்கு மேலே வந்து நம்ம கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணதாக தகவல் வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து அவர் டிவிகேல தான் வந்து அலையன்ஸ் வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறோம். அது ஒரு நியூஸ் புதுசாக வந்திருக்குங்க. இவ்வளோதாங்க இந்த அப்டேட்டு. இதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்ன வருது, என்ன படம் ரிலீஸை பற்றி தான் நம்மளுக்கு இது ஒரு ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் நடக்க போகுது. அது ஒரு விஷயம் இருக்குது. அது யார் யார் கலந்துக்கிறாங்க என்னன்னு தெரில, அது ஒரு விஷயம். அடுத்து அதை பற்றி நம்ம பேசுவோம். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. மெரி கிறிஸ்மஸ்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.